Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி உங்களோட ஷேர் பண்ணுறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் கோதுமை மாவு வச்சு வீட்டில் எப்படி நூடுல்ஸ் ஈஸியாக பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். நூடுல்ஸ் பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. பட் ஹெல்த்துக்கு இது அந்தளவுக்கு நல்லதில்லை. இதை அடிக்கடி நாம் பண்ணவும் மாட்டோம். ஆனால் இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு முட்டை சேர்த்து எப்படி குயிக்காக இந்த நூடுல்ஸை பண்ணலாம்னு பார்க்கலாம். இதை நீங்கள் ஒரு தடவை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் கடையில் நூடுல்ஸ் வாங்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும் அண்ட் அதோட அந்த அளவுக்கு டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த டேஸ்டியான நூடுல்ஸை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் நான் முந்நூறு கிராம் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு முட்டை சேர்த்துக்கொள்ளுங்க. முட்டை சேர்க்கும் போது நாம் செய்ய போகிற நூடுல்ஸ் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அண்ட் அதோட இது ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் உடைச்ச முட்டையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மஞ்சள் கரு வந்திருந்தது. இதை பார்க்கும்போது ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது. இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். அண்ட் அதோட நாம் செய்ய போகிற நூடுல்ஸ் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக இது கூட நான் ஒரு ட்ராப் அளவுக்கு கலர் சேர்த்துக்கொள்கிறேன். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ இதில் நாம் தண்ணி எதுவுமே சேர்க்காம இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். நார்மலாக நம்ம ரொட்டி சப்பாத்தி எல்லாம் பிசைவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு இருக்கக்கூடாது. இது பிசையும் போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கணும். இப்போ இதை இது மாதிரி பிசைஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா இதை ரெண்டு துண்டுகளாக பிரித்து இந்த மாதிரி நீள வாக்கில் உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா உங்கள் ஒர்க்கிங் ஏரியாவில் கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணி இதை நல்லா தின் லேயராக ரோல் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதை நம்ம எந்த அளவுக்கு தின் லேயராக ரோல் பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு எக்ஸாக்டாக நம்ம கடைகளில் வாங்குற அதே நூடுல்ஸ் மாதிரி செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதை இந்த மாதிரி தின் லேயராக ரோல் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நான் காட்டுற மாதிரி இந்த ரெண்டு ஓரங்களையும் மடித்து விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா ஒரு கூரான கத்தி வச்சு ஒரு தொங்கல்ல இருந்து தின்னாக ஸ்லைஸாக இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அதாவது நான் காட்டுற மாதிரி இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்க, இதே போல் எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். முக்கியமாக நம்ம இதை எந்த அளவுக்கு தின்ன ஸ்லைஸாக கட் பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் செய்ய போகிற நூடுல்ஸும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா மாவு டஸ்ட் பண்ணி உங்கள் கையால் இது மாதிரி உதிர்த்து விட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் நம்ம கட் பண்ணின நூடுல்ஸுமே இது மாதிரி உதிரி உதிரியாக பூ மாதிரி வரும். இது மாதிரி அடுத்த உருண்டையுமே ரோல் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
பாருங்க, நாம் செய்த நூடுல்ஸ் எல்லாமே தனித்தனியாக உதிரி உதிரியாக சூப்பராகவே நமக்கு பிரிஞ்சு வந்திருக்கு. இதுக்கப்புறமா ஒரு பவுலில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. ஏற்கனவே நாம் நூடுல்ஸ் செய்யும் போது உப்பு சேர்த்தோம் இல்லையா, ஸோ பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ நாம் சேர்த்த தண்ணி கொதிச்சு வர இந்த டைமில் நூடுல்ஸை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். முக்கியமாக தண்ணி சூடாக முதல் நூடுல்ஸை சேர்த்து விட்டுறாதீங்க, ஏன்னா நூடுல்ஸ் கரைஞ்சி போயிடும். ஸோ தண்ணி நல்லாவே கொதிச்சு வந்ததுக்கப்புறமா சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இதை ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு மூணு நாலு நிமிஷம் வேக வச்சு எடுத்தாலே போதும். அந்த நூடுல்ஸ் நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ இது நல்லாவே வெந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு வடித்து எடுத்துக்கொள்ளலாம். தண்ணி எல்லாமே வடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த நூடுல்ஸ் மேலே சாதாரண தண்ணியை இது மாதிரி ஊற்றி விட்டுக்கொள்ளுங்க. ஏன்னா அப்போ தான் நாம் செய்த நூடுல்ஸ் எல்லாமே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்கும். இப்போ இதை ஒரு ஃபேனுக்கு அடியில் ஆற வச்சு எடுத்துக்கொள்ளலாம். அப்போ தான் நாம் செய்ய போகிற நூடுல்ஸ் எக்ஸாக்டாகவே கடையில் வாங்குற மாதிரி கிடைக்கும். இப்போ இந்த நூடுல்ஸை தாளிக்கிறதுக்காக மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் அதோட ஒரு சின்ன தக்காளியையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சோஸும் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ ஒரு பேனில் மூன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. எண்ணெய் நல்லாவே கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகும் வரைக்கும் இதை நல்லாவே தாளித்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இது கூட வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இது நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகணும்னு தேவையில்லை. இதுக்கப்புறமா நாம் கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி அண்ட் பச்சை மிளகாவை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இது ரொம்ப நேரம் தாளிக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்தாலே போதும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கொள்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு உப்புத்தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா சோயா சோஸை சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லாவே தாளித்து விட்டுக்கொள்ளுங்க. ஃபைனலாக இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க நூடுல்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். ஸோ அவ்வளவுதான், நம்மளுடைய ஹெல்த்தியான ரொம்பவுமே டேஸ்டியான நூடுல்ஸ் சூப்பராகவே ரெடியாகிருக்கு. இதை நீங்கள் வீட்டில் தான் பண்ணினீங்கன்னு யாருமே நம்ப மாட்டாங்க. கடைகளில் கிடைக்கிற மாதிரி அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பக்காவாக இருக்கும். சின்னவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. ஸோ இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. என்ன போல முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, தோள் கொடுங்க. முடிந்தால் மீண்டும் ஒரு புது முயற்சியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். பாய் பாய்.